வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு படிக்கட்டு மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. படிக்கட்டினுடைய கீழ்ப்பக்கத்தில் ஒரு மேல்முனை, மேல் பக்கத்தில் ஒரு மேல்முனை இருக்கு. முதல் படத்தில் ஒளிஞ்சிருக்கா? மேல் படிக்கட்டில் ஒரு மேல்முனை வேணுமே, இங்கே கீழ்முனை தான் இருக்கு. ஆப்ஷன் பியில் ஒளிஞ்சிருக்கா? அது ஒளிஞ்சு இல்லை. ஆப்ஷன் டிலையும் இந்த படம் ஒளிஞ்சு இல்லை. ஆப்ஷன் சியை பாருங்க. படிக்கட்டு அழகா வருது. கீழ் படிக்கட்டுலையும் மேல் படிக்கட்டுலையும் முனைகள் மேல் நோக்கி இருக்கு. ஸோ படம் சி தான் கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். சரியான விடை சி. டிக் பண்ணிக்கோங்க.